Hi friends, welcome to our channel. வீட்டில் நம்ம எண்ணெய் வாங்கணுன்னா ஒரே ஒரு சிரட்டை மட்டும் போதுங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சோன்னா நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக எல்லா வீட்லேயுமே சாம்பிராணி யூஸ் பண்ணுவாங்க. சாயங்காலம் வேளையில் கொசு வராமல் இருக்கிறதுக்காகவும் வீடு ஃபுல்லாக நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும் யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த சாம்பிராணி. இந்த சாம்பிராணியில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் நசுக்கிக்கலாம். ஒரு சின்ன பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. நான் ஒரு சின்ன பாட்டில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டதுக்கு அப்புறமா இது கூடவே 2 டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு தடவை இந்த பாட்டிலை நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரெண்டு பொருட்களுமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதோட மூடி எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். இதோட மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகளை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு ஜூஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அந்த ஜூஸ் பாட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளாக போட்டு வச்சுருந்தேன். நம்ம வந்து மூக்கில் வச்சு நுகரும் போதே நல்லா வாசனை வரும். இதை நம்ம வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சனில் ஏதாவது நெடி வரக்கூடிய பொருட்களையோ அல்லது நான்வெஜ்ஜையோ சமைச்சோன்னா இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். அல்லது நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா கிச்சனில் எந்த விதமான பூச்சியும் வந்து தொல்லை தராமல் இருக்கும். அல்லது நம்முடைய பாத்ரூமில் அதிகப்படியான ஸ்மெல் வருது அப்படின்னா அங்கேயும் வச்சு விட்டுக்கலாம். டைனிங் டேபிள், பெட்ரூம் இப்படி எந்த இடத்துல வச்சாலும் சரி நல்லா சூப்பராக வாசனை வரும். இப்போ நான் வந்து ஒரு ஒட்டடை குச்சி ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒட்டடை குச்சி யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஒட்டடை குச்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒட்டடை குச்சியை ஒரு வாரம் யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி டக்குன்னு உடஞ்சி போயிடும். எனக்கும் இந்த மாதிரி ஒட்டடை குச்சி வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இந்த மாதிரி உடஞ்சி போயிடுச்சு. ஒரு ஒட்டடை குச்சி உடஞ்ச உடனேயே நம்ம இன்னொரு ஒட்டடை குச்சி வாங்கி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய பணத்தை தாங்க நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். நான் இப்போ கையில் வச்சுருக்கக்கூடியது வீடு துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மாப்பு தான். இந்த மாப்பு ரொம்ப பழசாயிடுச்சு. அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ நமக்கு இந்த மாதிரி பெருசாக ஒரு ஸ்டிக்கு மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டிக்கை நம்ம இதில் வச்சு அப்படியே வைக்கவும் முடியாது. இந்த மாதிரி வைக்கும்போது உள்ளே போயிடும். சப்போஸ் இந்த ஒட்டடை குச்சியோட பாதி உடஞ்ச பாதி அப்படியே இருந்ததுன்னா அது கூட நம்ம வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கணும். ஒரு கத்தியை சூடு பண்ணி பாட்டிலோட அடிப்பகுதியில் கட் பண்ணால் ஈஸியாக கட் ஆகிடும். இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த சின்ன பாட்டிலை இந்த மாதிரி இணைப்பு பகுதியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டடை குச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம கொஞ்சம் அழுத்தி தொடச்சா கூட உடையாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக நம்ம ஒட்டடை அடிக்க முடியும். இப்போ இந்த ரெண்டு குச்சிகளையும் இந்த மாதிரி வச்சுட்டு பாட்டில் இந்த மாதிரி நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம். பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பித்ததும் நம்ம தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு துணி வச்சு இந்த மாதிரி நல்லா ஒத்தடம் கொடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் கரெக்டாக உருகி அதே இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆகும்.
நான் இன்றைக்கி பழைய மாப்போட குச்சி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக சாதாரண மரக்கட்டையோ அல்லது சாதாரண பைப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த பாட்டில் நல்லா உருகி இதோட ஒன்று சேர்ந்துடும். இதனால் நம்ம வச்சுருக்கக்கூடிய ரெண்டு குச்சிகளும் அங்கே இங்கே நகராமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இதனால் நம்முடைய ஒட்டடை குச்சியை சூப்பராக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நாம் எங்கே அழுத்தம் கொடுத்து தொடச்சாலும் சரி அது கீழே விழவே விழாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நல்லா ஆறி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டடை குச்சி உடஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நாம் அதை தூக்கி தூர போடவே கூடாது. இந்த மாதிரி எடுத்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பொருள் உடஞ்ச உடனே அதை நம்ம தூர தூக்கி போட்டோன்னா நமக்கு தான் காசு வேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம ரொம்ப நாளுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சு யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நான் சந்தையிலேருந்து 1 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் அதிக நாளுக்கு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு அதோட நடுப்பகுதியில் ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது ஒரு சிரட்டையை இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கிட்டோன்னா இந்த சின்ன வெங்காயம் அதிக நாளுக்கு அழுகாமல் இருக்கும். அதிக நாளுக்கு வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி சிரட்டையை கவுத்தி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு வாஷ் பேஷன் தான். இந்த வாஷ் பேஷன் ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. ஒரு வாரம் நம்ம வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாவே இந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உப்பு தண்ணி வருது அப்படின்னா வாஷ் பேஷனில் இந்த மாதிரி உப்புக்கரை படிஞ்சிருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உப்புக்கரை படிஞ்சிருக்கக்கூடிய இந்த வாஷ் பேஷனை நம்ம என்னதான் சோப்பு போட்டு கழுவினாலும் சரி அல்லது ஹார்பிக்கே போட்டு கழுவினாலும் சரி, காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த உப்புக்கரை படிஞ்ச இடங்கள் அப்படியே தெரியும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சமையல் உப்பு, பவுடர் உப்பு கொஞ்சமாக எடுத்து இந்த வாஷ் பேஷனில் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்காவது உப்பு நாம் இதில் கொட்டியே ஆகணும். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா புளி. அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புளி. ஒரு எலுமிச்சைப்பழ சைஸுக்கு இருக்கக்கூடிய புளியை கையில் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இந்த உப்பு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சாவே போதும். நம்ம தேய்க்கும் போதே தெரியும் அந்த உப்பு கரையெல்லாம் அப்படியே போகிறது நம்ம கண்ணாலேயே பார்க்க முடியும். இதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்கில் உப்புக்கரை படிஞ்சதுன்னா இதே மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்க்க தேய்க்க அந்த உப்பும் கூடவே சேர்ந்து கரைஞ்சிக்கிட்டே வரும். சப்போஸ் உப்பு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டு நம்ம தேய்ச்சிக்கிட்டே வரணும். நம்ம தேய்க்கும் போதே அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு கரை, அழுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். பொதுவாக உப்புக்கரை படிஞ்ச இடங்களை நம்ம கழுவுனதுக்கு அப்புறமா பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையாக ஒயிட் பேச்சஸ் அப்படியே இருக்கும். நமக்கு நம்ம கழுவுன மாதிரியே தெரியாது. இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் அரை டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடாவும் நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அல்லது லிக்விடு கூட சேர்த்துக்கலாம்.
இந்த ரெண்டு பொருளையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். அல்லது சாதாரண பாட்டிலில் கூட அடைச்சி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிருக்கக்கூடிய இந்த இடத்துல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விட்டாவே போதும். அதில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாம் 5 நிமிஷத்தில் காணாமல் போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது கூட அந்த ஒயிட் பேச்சஸ் இருந்த அடையாளமே தெரியாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒயிட் பேச்சஸ் இருக்கக்கூடிய இடங்களோ அல்லது உப்பு கரை படிந்த வாஷ் பேஷன் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் பழைய சாரீ ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். பழசாக இருக்கக்கூடிய காட்டன் புடவையாக எடுத்தோன்னா ரொம்பவே நல்லது. கையிலேயே இந்த மாதிரி வச்சு சின்ன சின்ன ஃப்ளீட்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல் சாரியையுமே நம்ம ஈஸியாக ஃப்ளீட்ஸ் எடுக்க முடியும். இப்போது டக்குன்னு 2 நிமிஷத்தில் ஃபுல் சாரியையுமே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த சாரீ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாரியை ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய குச்சியோ அல்லது தேஞ்சு போன மாப்போ எடுத்துக்கலாங்க. நம்ம மடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த சாரியை இந்த மாதிரி ரெண்டாக எடுத்துக்கலாம். பாதி அளவுக்கு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கயிறு வச்சு கட்டிக்கலாங்க. நம்ம கயிறு இந்த மாதிரி கட்டி முடித்த உடனேயே இந்த சாரீ பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாப்பு மாதிரியே இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய சாரியாக இருந்தாலும் சரி அல்லது பழைய நைட்டிஸ் கூட நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வீடு துடைக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா கை வலிக்குது, கை களைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த மாப்பில் இருக்கக்கூடிய அந்த நூல் தான். அந்த நூலை பார்க்குறதுக்கு நமக்கு லைட் வெயிட்டாக தெரிஞ்சாலும் நம்ம தண்ணியில் முக்குனதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும். நம்ம வீடு தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறமா பார்க்கும்போது நம்ம கையெல்லாம் ரொம்பவே வலிக்கும். ஆனால் நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இந்த மாப் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். எவ்வளோதான் நம்ம தண்ணியில் முக்கி முக்கி எடுத்தாலும் சரி அவ்வளோவா நம்ம கையில் வெயிட்டே தெரியாது. சும்மா சிம்பிளாக நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் வீடு துடைக்கிறதுக்கு வெறும் டெட்டால் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். டெட்டால் தண்ணியை இந்த மாதிரி நல்லா முக்கி பிழிஞ்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வீடு துடைக்கலாங்க. இதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழைய சாரியை போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் அடுப்பு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பர்னர்லாம் எடுத்து வச்சுருப்போம். இந்த அடுப்பில் இருக்கக்கூடிய 2 பர்னரையுமே நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூனுக்கு கல்லுப்பு அல்லது பவுடர் உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. நம்ம வீட்டில் லெமன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எலுமிச்சை பழத்தோட அந்த ஜூஸை மட்டும் பிழிஞ்சிட்டு எலுமிச்சை பழத்தோலை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருப்போம். நானும் அந்த மாதிரி நிறைய எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தோலில் ரெண்டே ரெண்டு தோல் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. சப்போஸ் தோல் இல்லை அப்படின்னா எலுமிச்சை பழ ஜூஸையே நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த பர்னரை இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறமா நாம் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் 2 நாளாக கேஸ் அடுப்பு பற்ற வைக்கும்போது இந்த பர்னர்லேருந்து டப்பு டப்புன்னு சவுண்டு வந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தீயும் சரியாக வரவே இல்லை. இதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் தேய்ச்சி எடுத்துட்டேன்.
இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பு நல்லாவே எரிய ஆரம்பிச்சது. இது இருக்கக்கூடிய சின்ன சின்ன அடைப்புகள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மேல்புறம் நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா அடியிலும் இந்த மாதிரி ஒரு முறை நல்லா தேய்ச்சி விடணும். கேஸ் அடுப்பில் தீ வரும்போது அது எல்லோ கலரில் வந்தாலோ அல்லது டப்பு டப்புன்னு சத்தம் வந்தாலோ சரியாக நமக்கு தீ வராமல் இருந்தாலோ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுப்பு நல்லா சரியாகவே எரிய ஆரம்பிக்குங்க. அதில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாமே போயிடும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு 3 ஊதுபத்திகள் எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அந்த ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய அந்த மருந்துகளை மட்டும் தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கும் போது ஊதுபத்தியில் இருக்கக்கூடிய மருந்துகள் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். நம்மக்கிட்ட எந்த ஊதுபத்தி இருக்கோ அந்த ஊதுபத்தியே போதுமானதாக இருக்கும். எந்த பிராண்ட் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கை வச்சு இந்த மாதிரி நசுக்கிட்டு எல்லா மருந்துகளையுமே நம்ம எடுத்து போட்டாச்சு. நான் இன்றைக்கி 3 ஊதுபத்தி தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். கூடவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழைய சிரட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மருந்துகளை இந்த சிரட்டையில் கொட்டியாச்சு. கூடவே ஒரு டீஸ்பூனுக்கு காஃபி தூள் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி சன்ரைஸ் காஃபி தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக எந்த காஃபி தூள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கு போட்டால் போதும். இப்போ நாம் 2 தீக்குச்சிகள் எடுத்துக்கலாம். 2 தீக்குச்சிகளை எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த தீக்குச்சியை இந்த மாதிரி பற்ற வச்சாவே போதும். மருந்து நல்லா பத்துனதுக்கு அப்புறமா அந்த தீக்குச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா மெதுவாக அந்த காஃபி தூளில் பட்டு அதுவும் கொஞ்சம் புகை வர ஆரம்பிக்கும். இதனால் அந்த காஃபி தூள் இருக்க நெடி கொஞ்சம் கொஞ்சமாக வீடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். வீட்டில் அதிகமாக பல்லி தொல்லை இருந்ததுன்னா இந்த மாதிரி செய்யலாம். எவ்வளோதான் விரட்டினாலும் சில பல்லிகள் போகவே போகாது. கொஞ்சம் விரட்டினதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது மறுபடியும் அதே இடத்துல வந்து உட்காந்துருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பல்லிகள் எல்லாம் ஒரே நாளில் வீட்டை விட்டு போயிடுங்க. இப்போ நான் ஒரு கத்திரிக்கோல் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கத்திரிக்கோல் மீன் கட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல். கத்திரிக்கோல் சரியாக கட் ஆகாமல் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பில் இந்த மாதிரி நம்மளே கை வச்சு லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கலாம். துணி வெட்டுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கத்திரிக்கோல் சரியாக கட் ஆகாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இதனால் கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக மாறிடும். நம்ம மீன் வெட்டும்போது நல்லா ஷார்ப்பாக கட்டானால் மட்டும்தான் மீன் கிளியாமல் இருக்கும். கத்திரிக்கோல் ஷார்ப்பாக இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம உப்பில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக மாறிடும். இதுக்காக நம்ம கல்லுப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பவுடர் உப்பு யூஸ் பண்ணுறதை விட கல்லுப்பு யூஸ் பண்ணோன்னா சீக்கிரமாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி சிரட்டைகளும் இருக்கத்தான் செய்யும். நம்ம குப்பையில் போடக்கூடிய சிரட்டையில் ஒரே ஒரு சிரட்டை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக இருக்கக்கூடிய இந்த சிரட்டைகளை இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். கூடவே நம்ம அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளை ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயில் இந்த பொருட்களெல்லாம் போடுறதுக்கு அப்புறமா நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடணுங்க.
இப்போது நைட்டு ஃபுல்லாக, ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையில் இதை எடுத்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் அந்த கொட்டாங்குச்சியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் நாம் இந்த மாதிரி கொதிக்க வச்சாவே போதும். இந்த எண்ணெய் நல்லா கொதிக்கும் போது அதுலேருந்து கொஞ்சம் புகை புகையாக வர மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு ஆறி போயிடுச்சு. இந்த டைமில் நமக்கு தேவைப்படுறது பச்சை கற்பூரம். சப்போஸ் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நார்மலாக சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்து இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நுணுக்கி போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு கழுத்து வலி, கால் வலி, முட்டு வலி, முதுகு வலியால் நிறையவே பிரச்சனை இருக்கும். என்னென்னவோ மருந்துகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு சித்த மருத்துவரே சொன்ன ஒரு டிப்ஸு தான். அது மட்டும் இல்லாமல் இது யூஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ரிசல்ட்டும் இருக்குது. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம்னா வலியெல்லாம் நமக்கு பறந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஏதாவது இடத்துல புண்ணு இருந்தால் ரொம்ப நாளாக ஆறாமல் கஷ்டப்படுறோம் அப்படின்னா இந்த எண்ணெயை தொட்டு வச்சாவே போதுங்க, புண்ணு சீக்கிரமாக ஆறி போயிடுங்க. நாம் இதுக்காக நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.